கூட்டத்தொடர் சட்டப்பேரவையோடது நிறைவுற்று தொகுதியினுடைய பல்வேறு வளர்ச்சி பணிகளை தொடர்ச்சியாக நடத்திடவும் சில பணிகளை எல்லாம் துவக்கி வைப்பதுமாக இன்று கோவை தெற்கு தொகுதியில் நம்முடைய இந்திய அரசினுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சகத்தின் ஓஎன்ஜிசி நிறுவனத்தினுடைய சமூக பங்களிப்பு திட்டம் சிஎஸ்ஆர் நிதியின் கீழாக தெற்கு தொகுதியில் மட்டும் இன்று ஏழு புதிய நவீன அங்கன்வாடி மையங்களை திறந்து வைத்திருக்கிறோம். இதற்காக முதலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கமாக சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளை தொகுதியில் ஏற்படுத்தினாலும் கூட குறைவான காலத்திற்குள்ளாக மக்களுடைய எதிர்பார்ப்புகளை, தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அது போதுமானதாக இல்லை. அதனால் இதற்கு முன்பாகவே சிஎஸ்ஆர் நிதியுதவியோடு பல்வேறு முயற்சிகளை இந்த தொகுதியில் நான் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கிறேன். அது குழந்தைகளுக்கு பால் வழங்குகின்ற திட்டம், இளம் பெண்களுக்கு சானிட்டரி நாப்கின் வழங்குகின்ற திட்டம், கோயில்களுக்கு எண்ணெய் வழங்குகின்ற திட்டம் என்று பல்வேறு எங்களுடைய முன்னெடுப்புகள் இருந்தாலும் கூட அங்கன்வாடி மையங்களுக்கு தெற்கு தொகுதியில் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பெண்களும் குழந்தைகளும் இந்த சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான அங்கமாக நாங்கள் பார்க்கிறோம். பெண்களுடைய உரிமை, சுதந்திரம், பாதுகாப்பு எப்படி முக்கியமோ அதே போல அவர்கள் கர்ப்பிணி காலத்திலேயும் சரி, குழந்தைகளுக்கு பாலூட்டுகின்ற நேரத்திலேயும் சரி, அதற்கு பின்பாக குழந்தைகளுடைய இளமை காலத்தில் கவனிப்பதிலேயும் மகளிருடைய ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது ஒரு வளர்ச்சியடைந்த சமூகத்தில். அந்த வகையில் இன்று ஏழு புதிய அங்கன்வாடி மையங்கள் இந்த தொகுதியில் இன்று திறந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முதல் அங்கன்வாடி மையம். இந்த அங்கன்வாடி மையங்களை கூட சாதாரணமாக ஒரு கட்டிடம் என்கின்ற முறையை தாண்டி இந்த அங்கன்வாடி மையத்திலே சோலார் வாயிலாக மின் உற்பத்தி, ஒரு யூனிட் மின்சாரம் கூட இந்த அங்கன்வாடி மையத்துக்கு வெளியிலிருந்து எடுக்க வேண்டாம். நெட் மீட்டரிங் பொருத்தி சோலார் வசதி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எல்லா அங்கன்வாடி மையங்களையும். அதே போல் ஆர்ஓ வாட்டர், குழந்தைகளுக்கு பாதுகாப்பான குடிநீர், அவர்கள் உடல் நலத்திற்காக இந்த ஆர்ஓ வாட்டர் பிளான்ட்டும் உள்ளேயே நாங்கள் அதை செட்டப் பண்ணியிருக்கோம். இவை இல்லாமல் குழந்தைகளுடைய மென்டல் ஹெல்த், அவர்களுக்கென்று விளையாட்டு பொருட்கள், ஆரோக்கியமாக அவர்களுடைய இன்ட்ராக்டிவ் செஷன்ஸ் அமைவதற்கான முன்னெடுப்புகள் என்று ஒவ்வொரு அங்கன்வாடி மையத்திலேயும் நவீன முறையோடு சுற்றுப்புற சூழலுக்கு இயந்த வகையில் இந்த அங்கன்வாடி மையங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒவ்வொரு அங்கன்வாடி மையமும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய இலக்கு என்பது அடுத்த ஒரு வருடத்திற்குள்ளாக கோவை தெற்கு தொகுதியில் அத்தனை அங்கன்வாடி மையங்களும் அங்கு குழந்தைகளை விட்டுவிட்டு சென்றால் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பார்கள், அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழல் அங்கு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு. நிச்சயமாக அதை நாங்கள் எட்டுவோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல கோடை காலம் மக்களுக்கு குடிநீர் வழங்குவதிலேயும் ஏற்கனவே கிட்டத்தட்ட பதினாலு இடங்களில் வாட்டர் ஏடிஎம்கள் அமைக்கப்பட்டு அங்கிருக்கின்ற மக்களுக்கு அதற்கென்று மின்னணு அட்டை வழங்கப்பட்டு இருபது லிட்டர் தண்ணீர், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் கூட இந்த பணியை தீவிரப்படுத்துவதற்கு எங்களுடைய தன்னார்வலர்களும் கட்சியினுடைய நிர்வாகிகளும் ஒவ்வொரு பகுதியிலேயும் கூடுதலாக அந்த இயந்திரம் நிறுவப்பட்டிருக்கின்ற பகுதியில் ஐநூறு அட்டைகளை கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இவை இல்லாமல் மாநில அரசாங்கத்திற்கு இந்த தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை முன்வைப்பது, என்ன தோ தேவை இருக்கிறதோ தொகுதிக்கு அதை சட்டப்பேரவையில் குறிப்பிடுவது என இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே கோவை தெற்கு தொகுதிக்காக பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பியிருக்கிறேன். அதற்கென்று அமைச்சர்களும் பதிலளித்திருக்கிறார்கள். குறிப்பாக மாநில அரசு இதுவரைக்கும் பேரவை அந்த அத்தனை தொகுதிகளிலேயும் என்னுடைய தொகுதிக்கு மட்டும் தனியாக பட்டியலிட்டு முன்னூற்றி ஐம்பது கோடி உங்கள் பகுதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற புள்ளி விவரத்தை எல்லாம் அளித்திருக்கிறார்கள். இது ஒரு விதத்தில் ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிற முறையில் எனக்கு சந்தோஷம். ஏனென்றால் இத்தனை திட்டங்களை இந்த பகுதியினுடைய மக்களுக்காக நாம் இங்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம், அரசாங்கத்திற்கு அதற்காக ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கிறோம் என்கின்ற முறையிலே இத்தனை திட்டங்கள் கோவை பகுதியிலே செயல்படுத்தப்படுவது என்பது சிறப்பு. இன்னும் கூட நிறைய என்னுடைய ஆலோசனைகளை, தேவைகளை அமைச்சர்களிடம் எடுத்து வைத்திருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தகுந்த நேரத்தில் எவையெல்லாம் நாங்கள் எழுப்புகின்ற கேள்விகளோ அதற்கெல்லாம் பதிலளித்திருக்கிறார்கள். மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவருடைய குறுக்கீடுகள், நேரம் குறைவாக கொடுத்தல் என்று பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதற்கிடையே கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி மக்களுடைய நலன்களை பாதுகாக்கின்ற விதத்தில் நாங்கள் செயல்பட்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் இதற்காக தங்கள் பங்கினை ஆற்றியிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு பெருமை. இவை இல்லாமல் மிக முக்கிய முடிவாக மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே நம்முடைய ஒவ்வொரு பகுதியை சார்ந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை மற்றும் சமுதாயத்தினுடைய ஒருங்கிணைந்த வளர்ச்சி, அதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்கின்ற ஒரு விஷயத்தையும் நேற்று அறிவித்திருக்கிறார்கள். இதன் வாயிலாக தமிழகம் மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதே அவர்கள் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை பற்றிய கணக்கெடுப்பின் வாயிலாக வரக்கூடிய காலத்தில் இன்னும் கூட மேம்பட்ட வகையிலே அவர்கள் வளர்ச்சிக்கு திட்டங்களை வகுக்க முடியும் என பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்களுடைய நலனை எப்போதுமே பிரதானமாக வைத்திருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள். கடந்த பனிரெண்டு வருடங்களாக இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகமான ஓபிசி சமூகத்தினர் அமைச்சரானது, ஓபிசி நேஷனல் கமிஷனுக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்தை கொடுத்தது, அதிகமாக பட்டியலின பழங்குடி மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தியது. குறிப்பாக இந்த சமூகத்தை சார்ந்த மக்கள்தான் அதிகமாக வறுமை கோட்டிற்கு கீழாக இருந்தார்கள். இவர்களுக்கென்று நிறைவேற்றப்பட்ட பல்வேறு அடிப்படை தேவைகள் தொடர்பான திட்டங்கள், அது ஸ்வச் பாரத் என்று சொல்கின்ற தூய்மை பாரத இலக்கின் கீழாக கட்டப்பட்ட கழிப்பிடங்கள், ஏற்படுத்தப்பட்ட நீர்நிலைகள், அனைவருக்கும் குடிநீர் திட்டம் ஜல்ஜீவன் மிஷன், அனைவருக்கும் வீடு திட்டம் ஆவாஸ் யோஜனா, அனைவருக்கும் வங்கி கணக்கு ஜன்தன் யோஜனா என்று ஒவ்வொரு திட்டங்களிலேயுமே கோடிக்கணக்கான மகளிர், அதுவும் குறிப்பாக மகளிருக்கு தான் அதிகமான திட்டங்களை கொடுத்திருக்கிறார். இலவச எரிவாயு இணைப்பு, வங்கி கடன் திட்டத்திலே பெண்களுக்கு முன்னுரிமை என்று பெண்களுடைய மேம்பாடு என்பது இந்த இன்க்ளூசிவ் குரோத்தில் மிக முக்கிய ஃபேக்டராக இருந்திருக்கு. அதனால் இப்போது அடுத்த கட்டமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பின் வாயிலாக இன்னும் கூட டார்கெட்டட் இன்டர்வென்ஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, யாருக்கு எந்த உதவி தேவையோ அவர்களுக்கு அந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பது. அந்த வகையிலே இந்த ஜாதிவாரி கணக்கெடு கணக்கெடுப்பின் வாயிலாக இன்னும் கூட வேகமான பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வளர்ச்சிக்கு, பழங்குடி மக்களுடைய, பட்டியலினத்தவர்களுடைய வளர்ச்சிக்கு இது உறுதுணையாக இருக்கும் என பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. இதற்காக பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்திலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆளுகின்ற திமுக கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என தீர்மானத்தை கூட சட்டப்பேரவையில் நிறைவேற்றினார்கள்.
மாநில அரசே இதை செய்வதற்கு வாய்ப்பிருந்தாலும் கூட மத்திய அரசு தான் இதை செய்ய வேண்டும் என கூறியிருந்த அந்த சூழ்நிலையும் நாங்கள் அறிவோம். இப்போது மத்திய அரசே அதற்கு முன்வந்து செய்ய போவது என்பது பெரும்பாலான மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம்.
இது காலக்கெடு எப்பன்னு கேட்குறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து இதுக்கூட காலக்கெடு இல்லை, பீகார் தேர்தலை மையப்படுத்தியே வந்து இந்த கணக்கெடுப்பு நடத்துறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எதிர்கட்சிகள். எப்படி
நம்மளோட நாட்டிலிங்க ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு ரெண்டு மாநிலம் மூணு மாநிலத்துக்கு எலெக்ஷன் வந்துட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு வருஷத்தை நீங்கள் சொல்ல முடியுமா எலெக்ஷன் இல்லாத வருஷம் அப்படின்னு? அதனால் எந்த திட்டத்தை அறிவித்தாலும் இது இந்த மாநில தேர்தலுக்கு அந்த மாநில தேர்தலுக்குன்னு இயல்பாகவே எல்லாரும் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற இலக்கை நோக்கி ச செய்கிறதுனால மற்ற நேரத்தில் செஞ்சால் அது எலெக்ஷனுக்குன்னு சொல்ல முடியாது. பீகார் தேர்தலை மனதில் வைத்து அல்ல, இது ஒட்டுமொத்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அப்படிங்கிறதான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் பிரதமர் மோடி அவர்கள் எதை செய்தாலுமே அதை எலெக்ஷனுக்காக செய்கிறாரு, எலெக்ஷன் ஆதாயத்துக்காக செய்கிறாருங்கிறது வழக்கமான அரசியல்.
இது எப்போ முடிக்கப்படும்ன்ற ஒரு வார்த்தையை வைக்கிறாங்க. இது எப்போ தொடங்கி எப்போ முடிக்கப்படும்?
ஒரு தகுந்த நேரத்தில் இது செயல்படுத்தப்படும் என்பதை மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறது. அதனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு இருபத்தொன்னில் கொரோனானால நடத்தப்படலை. அதனால் எப்போவெல்லாம் அந்த எப்போது அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிவிக்கப்படுமோ அப்போது நிச்சயமாக இதுவும் சேர்த்து அமல்படுத்தப்படும்.
மேடம், என்னென்ன ஃபேக்டர்ஸ் முன்வச்சு எடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் நினைக்கிறதல்ல, ஒரு புள்ளி விவர அறிக்கை அப்படிங்கிறது குறிப்பாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் கணக்கெடுக்கின்ற பொழுது பல்வேறு கூறுகள் வந்து அதில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். குறிப்பாக நாம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் பிபிஎல் ஃபேமிலிஸ்க்கான லிஸ்ட்டு கடைசியாக நம்ம இந்தியாவில் எடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் யார் யாரெல்லாம் பிபிஎல் ஃபேமிலி வறுமை கோட்டிற்கு கீழாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் இப்போது நிறைய மத்திய அரசு திட்டங்களை பலன் பெறுவதாக இருக்கிறது. நம்ம அதை கிரைட்டீரியா வச்சுட்டு தான் எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றுறோம். அப்படி இருக்கின்ற பொழுது அடுத்து வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே இந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறதும் மிக முக்கியமாக இருக்கும். அவை இல்லாமல் ஒரு ப்ரொஃபஷனல் அப்ரோச்சில் ஒட்டுமொத்தமாக இலக்கு அப்படிங்கிறது என்ன, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக ஆக வேண்டும். விக்ஷித் பாரத் என்கின்ற அந்த இந்தியா வளர்ச்சியடைந்த அந்த இலக்கிற்கு எது மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே அடிப்படை அலகுகளாக வைக்கப்பட வேண்டுமோ அது நிச்சயமாக இருக்கும்.
சிபிஎஸ்சியில் அஞ்சாவது எட்டாவது படிக்கக்கூடிய பசங்களை ஃபெயிலாக்கும் நடவடிக்கைக்கு பெற்றோர்களே வந்து குரல் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேட்டியாக கொடுத்துருக்காரு. ஒரு ஒருத்தரும் போய் கேள்வி கேட்கணும். இதனால தான் வந்துட்டு தேசிய கல்விக் கொள்கை வேண்டாங்கிறோம், இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான், இது திமுகவினருக்காக நாங்கள் கேட்கல, ஒட்டுமொத்த மக்களுக்காக கேட்கிறோம்னு இன்னைக்கு பேசியிருக்காரு.
அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் குறிப்பாக கணிதம் மற்றும் மொழி பாடங்கள், ஏனென்றால் லைஃப் ஸ்கில் அப்படிங்கிறதுல ஒரு எஜுகேஷன் அவங்களுக்கு பேசிக்காக கொடுக்க வேண்டியது மொழிகளை கற்றுக்கொள்வதிலேயும் கணிதம், அறிவியல், இந்த இரண்டும் மிக முக்கியமான விஷயம். ஆனால் சர்வதேச அளவும் சரி இந்திய அளவிலேயும் சரி பல்வேறு ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, அந்த குழந்தைங்க எட்டாவது ஒன்பதாவது தாண்டி போகிறாங்க, ஆனால் அவங்களால ஒரு பக்கத்தை முழுதாக படிக்க முடியவில்லை. ரொம்ப சிம்பிளான ஒரு மேத்தை கூட அவங்களால போட முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத ஆய்வறிக்கைகள் நிறைய சொல்கிறாங்க. நாம் கல்விக்கூடங்களை நடத்துகிறோம், மாணவர்களை அங்கே வந்து அவங்களுக்கு கல்வி திட்டத்தை கொடுக்குறோம். ஆனால் அது குவாலிட்டியான எக்ஸாமினேஷனாக இருக்கணும், குவாலிட்டியான சிலபஸாக இருக்கணும். அப்படி இருக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது முக்கியம். அப்படி இல்லாமல் இருந்தால் நம்ம பத்தாவது பொதுத் தேர்வு பன்னெண்டாவது பொதுத் தேர்வெல்லாம் நடத்தவே வேண்டாமே, எல்லாத்தையும் பாஸ் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாமே. இந்த தேர்வுங்கிறதே ஒன்று எதுக்காக நாம் வைக்கிறோம்? குழந்தைங்க சரியாக அதை படிச்சிருக்காங்களா, இல்லை படிக்காமல் இருந்தால் கூட அவங்களுக்கு கற்றலில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன, அங்கே ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கா, சிலபஸ் தேவையான அளவு அன்றைக்கி தேவை நம்மளோட கால சூழ்நிலைக்கு ஏற்ப இருக்கா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் கல்வித்துறைக்கு பொருத்தமானது. ஆனால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவருடைய அந்த கருத்து என்பது ஒட்டுமொத்தமாக தேர்வுகளே வேண்டாம் என்று சொல்கிறாரா? அப்படி இருந்தால் மற்ற தேர்வுகளெல்லாம் என்ன பண்ணுறது? போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் என்ன ஒரு அளவுகோல் வச்சுக்கலாம்? இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் ஒரு அளவுகோல் இருக்குது, யூபிஎஸ்சி தேர்வுன்னு. அப்போ அந்த தேர்வெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து பண்ண போகிறோம்? இப்போ இப்போ தான் தமிழ்நாட்டில் யூபிஎஸ்சி தேர்வில் நாங்கள் அதிகமாக எண்ணிக்கையில் வந்திருக்கோம் அப்படிங்கிறத சட்டப்பேரவையில் சொன்னாங்க. அதற்காக சிறப்பு பயிற்சி மையங்கள் இருக்குது. ப்ரிலிம்ஸில் செலக்ட் ஆனவங்களுக்கு மாதம் எவ்வளவுன்னு உதவித்தொகை இருக்குது. இதெல்லாமே எந்த அளவில் வந்து இந்த மாநில அரசு தேர்ந்தெடுக்குது? எக்ஸாம் வச்சு தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. யாருக்கு உதவி பண்ணணும்னா கூட அவங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு எக்ஸாம் தேவைப்படுது.
இல்லை, எலிமெண்ட்ரி மிடில் போ
ஆரம்பத்திலே பண்ணோம்னா இடைநிற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு.
இடைநிற்றல் அதிகமாக அதிகமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் என்னன்னு நம்ம பார்க்கணும். அதாவது இடைநிற்றல் வேணாம் அப்படிங்கிறதுக்காக நீ படிக்கிறையோ படிக்கலையோ நான் வகுப்பில் மட்டும் உன்னை தூக்கி போடுவேன் அப்படின்னா அது மாணவனோட எதிர்காலத்தை பாதிக்குங்க. இந்த ஒரு சூழலை இன்னொரு பக்கம் நீங்கள் பொருத்தி பாருங்கள். இன்றைக்கி நம்மளோட அதிகமான வேலை வாய்ப்பு வேண்டி விண்ணப்பித்திருக்கின்ற வேலை தேடுகின்ற இளைஞர்கள் எந்த கேட்டகரியிலேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கிராஜுவேட் அதிகமாக வேலை கேட்டிருக்காங்க. சிம்பிளான எடுத்துக்காட்டு எங்களால் சொல்ல முடியும். என்னோட எம்எல்ஏ ஆஃபீஸில் வேலை கேட்டு வரக்கூடியவங்களில் பெரும்பான்மையானவர்கள் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருக்காங்க. என்ன அர்த்தம்? காலேஜில் கிராஜுவேட் ஆயிடுறாங்க, படிச்சிடுறாங்க, அஞ்சு வருஷம் கடனை உடனே வாங்கி காலேஜில் இன்ஜினியர் ஆயிடுறாங்க. எம்ப்ளாயபிலிட்டி கொஸ்டினாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை ஒட்டுமொத்தமாக தான் பார்க்கணும். அதுதான் சமூகத்திற்கு நல்லது.
வேலை வாய்ப்பு தானே அதிகரிக்கணும். நம்ம ஏன் அதை ஃபில்டர் பண்ணி குறைக்கணும்னு பார்க்கணும். குறிப்பாக
வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க. கோயம்புத்தூரில் எப்போ போனாலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு பகுதிகளில் பணியாளர்கள் வேண்டும். இப்போ கோயம்புத்தூரில் வாங்க, நான் காட்டுறேன் எத்தனை இடங்களில் பணியாளர் தேவை. பணியாளர் தேவைப்படுகிறார்கள், ஆனால் ஸ்கில் இல்லை. அதனால தான் நான் கூட சட்டப்பேரவையில் பேசும்போது இதே விஷயத்தை குறிப்பிட்டேன். ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும் நம்ம இளைஞர்களுக்கு. வேலை ஒரு பக்கம் இருக்குங்க, வேலை இல்லாமல் இல்லை. இன்றைக்கும் லட்சக்கணக்கான வெளிமாநில தொழிலாளர்கள் நம்ம மாவட்டத்தில் வேலை செய்கிறாங்க. அது வந்து சின்ன வேலைங்க, அதுக்கு நாங்கள் போக மாட்டோம், இல்லை எங்களுக்கு வந்து அதுனா இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு கூட அதிகமாக வேலை கொடுக்கறது நம்ம மாவட்டம். ஆனால் இப்போவும் தேவைப்படக்கூடிய ஸ்கில்லோட ஆட்கள் இல்லை. இது ஒரு பெரிய கேப் இருக்குது. இதை நம்ம ஃபில் பண்ணி ஆகணும்.
இப்போ இடைநிற்றலுக்கு ஆல்டர்னேட்டிவ் வேணும்னு சொன்னீங்க, அது இல்லாமலே எப்படி இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க?
இடை நிற்றல் அப்படிங்கிறது இது ஒரு ஒரு நீங்கள் வந்து கம்ப்ளீட் எஜுகேஷன் சிஸ்டத்தை இந்த ப்ரெஸ் மீட்டில் டிஸ்கஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க. இடைநிற்றலும் இல்லாமல் இருக்கணும், அதே சமயம் அந்த குழந்தைங்களுக்கு நல்ல எஜுகேஷனும் கிடைக்கணும். அரசாங்கத்தை நினச்சா அதை பண்ண முடியும். நான் அதனால தான் சொல்கிறேன், இடைநிற்றல் இருக்குதுங்கிறதுக்காக நீங்கள் குழந்தைங்க படிக்கவே முடியாத குழந்தைங்களை தூக்கி தூக்கி கிளாஸில் போட்டிருந்தீங்கன்னா என்ன நடக்கும்?
இல்லை, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு பேசலாம், ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வைக்கலாம் எக்ஸாம். ஒன்றும் ஒரு சின்ன மழலைகளுக்கு வந்து நீங்கள் வச்சு அதை ஃபில்டர் பண்ணுறதுன்னு எந்த அளவுக்கு அவங்க அடுத்த லெவல் போக முடியும்?
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த ஒரு ப்ரெஷர் எதுக்கு?
ஏங்க மழலைகளுக்கு வந்து அவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதுதாங்க கேட்குறாங்க. நீங்கள் எல்கேஜிக்கு வந்து நல்ல ஸ்கூலில் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க. ஓகே, இன்றைக்கி என்ன ஆச்சு? அரசாங்க பள்ளிக்கூடங்களோட சேர்க்கை குறைஞ்சிட்டே வருது. எல்லாரும் ப்ரைவேட் ஸ்கூலில் போகக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் உருவாகிட்டு வருது. அப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் அவங்களோட எல்கேஜி அட்மிஷன் போகும்போது குழந்தைகிட்ட உன் பேர் என்னன்னு கேட்டால் சொல்லணும்.
எக்கனாமிக்கலாக
இது என்ன எக்கனாமிக் இதில் இல்லைங்க.
எக்கனாமிக்கலாக வெல்த்தியாக இருக்காங்க, அதனால ப்ரைவேட் போகணுன்ற
அடிப்ப அடி இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அரசாங்க பள்ளி குழந்தைகள் கூட குறைஞ்சபட்சம் நீங்கள் கொடுக்குற எஜுகேஷன் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதா இருக்கணுங்க. அந்த அந்த கவலையோட அக்கறையோடு நம்ம பார்க்கணும்.
ஓவரால் the இந்தியாவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து மற்றதை விட கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாரிசு
நான் வந்து ஒரே நான் வந்து ஒரே நான் அதனால தான் சொல்கிறேன், don't compare Tamil Nadu state with other Indian state, particularly North Indian state.
நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க Tamil Nadu better than other state சொல்லிருக்கீங்க.
கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் பின்தங்கிய மாநிலங்கள் அதெல்லாம் இப்போ தான் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அதனால் அதில் பெருமை பேசுறதுக்கு நம்ம ஒன்றும் இல்லை. நாம் எப்படிப்பட்டவங்க, நம்மளோட ஸ்கூல்ஸை ஒவ்வொரு பிளாக்லேயும் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே உருவாக்கணும் தமிழ்நாடு.
வாரிசு அரசியலை ப-
We are better than அதர்ஸ்னா அவங்களுக்கான பாலிசி, அவங்க இல்லை அவங்களோட பாலிசி அவங்களோட பாலிசி ஒத்தி வரக்கூடிய விஷயங்களுக்கு நாம ஏன் போகணும்?
இந்த இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி என்னங்க பண்ண போகிறீங்க? ஏங்க தமிழ்நாடு மா தமிழ்நாடு தமிழ்நா தமிழ்நாடு தமிழ்நாட்டோட இலக்கை நீங்கள் உயரமாக வச்சு அதை நோக்கி நகருங்க.
Tamil Nadu better than other state அப்படின்னா அந்த
நீங்கள் சொல்லுங்கள் தம்பி,
வாரிசு அரசியல் பத்தி தொடர்
ஸ்டேட்டுக்கு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறது தமிழ்நாட்டுக்கு ஏன் பண்ணணும்?
நீங்கள் சொல்லுங்கள் தம்பி.
வாரிசு அரசியல் பத்தி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டீங்க எதிராக. தே தேமுதிக தேசிய இளைஞர் செயலர் விஜய் பிரபாகரன் கலந்துருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே எது வந்து ஒரு குறிப்பிட்ட தலைவர் ஒரு குறிப்பிட்ட குடும்பம் அப்படின்னு இருக்கிறத நாங்கள் பேசிகிட்டே தான் இருக்கோம். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு ஜனநாயக கட்சி அப்படின்னு வரும்போது அவர்களுடைய தேர்வு அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறதா இருக்குது. ஆனால் அதே சமயம் வாரிசு அரசியலை நோக்கி அதிகாரங்கள் முழுக்க குவிவதை எப்போதும் பாரதிய ஜனதா கட்சி அதை மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு தான் இருக்குது.
தேமுதிகவோட இந்த அறிவிப்பு எப்படி பாக்குறீங்க?
மேடம் தமிழக மேடம் தமிழக அரசு வந்து நீட்டுக்கு எதிராக எப்போதும் பேசிட்டே இருக்கு. நாளை மறுநாள் நீட் எக்ஸாம் நடக்க போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுடைய அட்வைஸ்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு வருஷமுமே தமிழ்நாட்டில் அதிகரிச்சுட்டே வராங்க. என்ன அர்த்தம்? நீட் எக்ஸாமினேஷனை இன்று குழந்தைகள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ரெண்டாவது தேர்ச்சி விகிதம். நீட் எக்ஸாமில் தேர்ச்சி விகிதம் என்பதும் தமிழ்நாட்டில் நல்லா இருக்கு. ஆக இன்னைக்கு நீட் அப்படிங்கிறத சமுதாயத்தில் எல்லாரும் ஏற்றுட்டாங்க. இன்னொரு முக்கிய முக்கியமான ஒரு பாயிண்ட் இதில் என்னென்னா, சாதாரணமாக இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை விவசாயிகள், குடிசையில் வசிக்கின்ற குழந்தைகள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு கூட தயங்குகின்ற கால்கள் இன்று மருத்துவராக தங்கள் குழந்தைகளை பார்க்கின்ற சூழலை நீட் உருவாக்கி இருக்கிறது.
அதனால் நீட் என்பது தமிழகத்தில் இப்போது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இது திமுகவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் அரசியல் பிரச்சனை, மற்றபடி இது மக்களுக்கான பிரச்சனை இல்லை.
கோவை மாவட்டத்திற்கு
ஏடிஎம்கே ஏத்துக்கல, ஏடிஎம்கே ஏத்துக்கல, கூட்டணி கட்சி கூட்டணி கட்சி
உங்களோட கேள்விகள் முடிஞ்சது சார். வேற யாராவது புதுசாக கேட்குறவங்களுக்கு சொல்லுங்க.
கோவை மாவட்டத்திற்கு
ஏத்துக்கல நீட் எக்ஸாம்.
சொல்லுங்க தம்பி.
கோவை மாவட்டத்திற்கு மீண்டும் வந்து பொறுப்பு அமைச்சர் இல்லாத ஒரு நிலை வந்திருக்கு.
இதை பற்றி யோசிக்க வேண்டியது திமுக. ஏனென்றால் இல்லை, இது வந்து கோயம்புத்தூருக்கான பொறுப்பு அமைச்சர் மட்டும் இல்லைங்க.
மக்களுக்கான திட்டங்கள்
நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அமைச்சரவை சகாக்களை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழல் வரும் காலத்தில் இன்னும் அதிகமாக நடக்கும். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழக அமைச்சரவையில் இருக்கின்ற எத்தனை அமைச்சர்கள் அவர்கள் அமைச்சருங்கிற அடைமொழி இல்லாமல் மக்களை சந்திக்க போறாங்க, இல்லை மக்களையே சந்திக்க முடியாத சூழல் வருமானு பாருங்க ஒரு வருஷத்துல.
வார்னிங்கா த்ரெட்டனிங்கா மேடம்?
இதே
நாங்கள் வார்னிங்கும் சொல்லலை, த்ரெட்டனிங்கும் பண்ணல. நீங்கள் செஞ்ச செயல்களுடைய விளைவை நீங்கள் விரைவில் பார்க்க போகிறீர்கள் அப்படிங்கிறதான் எங்களோட கருத்து. நாங்கள் யாருங்க த்ரெட்டன் பண்ணுறதுக்கு? நாங்கள் யாருங்க வார்னிங் பண்ணுறதுக்கு?
அதே போல
நாங்கள் மக்கள்கிட்ட அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம், விழிப்புணர்வு உருவாக்குறோம். பாருங்க, திமுக அமைச்சரவையில் எத்தனை பேர் வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்கவங்க, தண்டனை பெற்றவங்க, எத்தனை பேர்த்து மேலே ரெய்டு நடந்துட்டு இருக்கு. அதனால
அதான் முதல்வர் சொல்றாரு, பாஜகவோட துணை அமைப்பு இடி ஐடி அப்படிங்கிறாரு.
அதே போல
இது என்ன இப்பவா சொல்றாங்க?
அதே போல
அவர் சொல்
அவங்க மேல அவங்க மேல வந்தா மட்டும் அது பாஜக துணை, இப்ப வேற யாராவது வேலை போனா?
அதிமுகவுடைய
பாஜக வேலையா?
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சருடைய வழக்குகள்லாம் நிறைய முடித்து வைக்கப்பட்டிருக்குது. அது மேல இப்ப நடவடிக்கை எடுக்காம இது திமுக அமைச்சருடைய பழிவாங்கும் நடவடிக்கையா
இந்த ஒவ்வொரு வழக்குமே அவங்கவங்க நீதிமன்றத்தை சந்திக்கிறாங்க, நீதிமன்றத்தில் அவங்களோட தரப்பை சொல்றாங்க. திமுக அமைச்சர்களும் நீதிமன்றத்தின் வாயில என்ன நீதி இருக்குதோ வாங்கட்டும். நாங்கள் யாராவது நீதிமன்றத்துக்கு போக வேண்டாம் நாங்கள் தடுக்கிறோமா? நீதிமன்றத்துக்கு போனாதான் தெளிவாக சொல்கிறாங்களே, நீங்கள் இத்தனை குற்றம் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் கேட்குறாங்களே.
சிறுவாணி தண்ணி போல ஆட்சி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி கோவை வந்த விஜய் சொல்லிட்டு போயிருக்காரு.
கோவையில் இருந்த கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க? பல்வேறு பாசிட்டிவான இன்ஸ்டா சோசியல் மீடியாவில் பாசிட்டிவான கருத்துக்கள் இருந்துச்சு, நிறைய ஃபாலோ பண்ணி நிறைய இடைஞ்சல் ஏற்பட்டுச்சுன்னு சொல்ல சொல்லப்படுது.
சிறுவாணி தண்ணின்னு சொல்லியிருக்காரு அவர்.
எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் எல்லாம் தான் கூட இருந்தால் அன்றைக்கி பார்த்தீங்க, எப்படி போய் வீடியோவை கவர் பண்ணீங்க, எப்படி செய்தி சேகரிச்சிங்கன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு அரசியல் கட்சி, அதுவும் குறிப்பாக ஒரு சினிமா பின்புலத்தோடு வரக்கூடிய நபர் அப்படிங்கிறது நேச்சுரலாகவே எல்லாத்துக்கும் ஒரு சினிமா நடிகர் வரும்போது பார்க்குறக்கு அப்படிங்கிறது ஆர்வம் இருக்கும். இன்னும் டைம் இருக்குது. ஒரு அரசியல் கட்சியாக எப்படி அவர்கள் மக்கள் பிரச்சனையை எடுக்கிறார்கள், உள்ளூர் மக்களுடைய குரலை அப்ப அவர்கள் எப்படி பிரதிபலிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அரசியல் கட்சிக்கு அடிப்படை. அதனால் வரக்கூடிய காலத்தில் அதை பார்ப்போம்.
மேடம், ஈரோட்டில் மறுபடியும் சிவகிரியில் பகுதியில் வயதான தம்பதி வந்து தோட்டத்தில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க நேற்று இரவு.
ஜேபி நட்டா
ஆ ஆ
ஈரோட்டு மாவட்டத்தில் சிவகிரிங்கிற இடத்துல தோட்டத்துக்குள்ள வயதான தம்பதி ரெண்டு பேர் கொலை பண்ணியிருக்காங்க. மீண்டும் மீண்டும் தோட்டத்தில் மைதான தம்பதிகள் பல்லடத்துல வந்து
திருப்பூர் மாதிரி சொல்றாரு, வந்து இது பண்ணாங்க.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக இந்த கொலை, படுகொலைகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரானது, போதைப் பொருட்களுடைய நடமாட்டம், இவை எல்லாமே தமிழகத்தில் அதிகரித்து இருக்கிறது என்பதை சட்டப்பேரவையிலே அவர்கள் கொடுத்திருக்கின்ற அறிக்கையே சொல்கிறது. ஆனால் நாங்கள் இதை சொன்னோன்னா, இல்லை நீங்கள் வந்து அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாகிடுச்சு அதனால் கேஸுக்கு வராங்கன்னு சொல்கிறாங்க. இது என்னங்க பதில்? இது மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகனால அதிகமாக கிரைம் நடக்குமா? எஸ், நீங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் குறிப்பாக பாலியல் பலாத்கார வழக்குகளில் இந்த நீங்கள் சொல்கிற ஃபேக்டர் ஓகே, ஏன்னா அதிகமாக அதை குற்றத்தை ஒரு சொல்கிறதுக்கு வரமாட்டாங்க. ஆனால் சாதாரணமாக நடக்கக்கூடிய கொலை கொள்ளைகள் இவையெல்லாம் வந்து எப்படி வந்து அவேர்னஸ்னால வரும்? இது நடக்கிறதால வருது. அதனால் ஒவ்வொரு நாளும் நீங்களே செய்தி சேகரிக்கும் போது பார்க்குறீங்க எத்தனை குற்றச் செயல்கள் நடக்குது. குறிப்பாக தனியாக இருக்கின்ற முதியவர்களை குறிவைத்து அவர்கள் கொல்லப்படுவது, பணத்திற்காக நகைகளுக்காக கொலை நடப்பது, செயின் திருட்டு, இவையெல்லாம் வந்து இன்னைக்கு அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. அரசாங்கம் இதை வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும். குறிப்பாக போதைப் பொருள் தொடர்பாக எல்லாத்தோட கவலை இருக்குது. இளைஞர்கள் வந்து இன்னைக்கு சர்வசாதாரணமாக போதை புழக்கத்தில் வந்து இருக்கிறாங்க.
வடமாநிலத்திலிருந்து நிறைய பேர் கடத்துறதாகவும் கைது செய்யப்படுறாங்க.
ஆமாங்க, யார் இருந்தாலும் தப்பு செஞ்சாலும் அதை அரெஸ்ட் பண்ணணும், கண்காணிக்கணும்.
ஸ்பெசிஃபிக்காக.
எங்கேருந்து வந்தாலும் வட மாநிலம் மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் வெளிநாடுகள்லேருந்து கூட வருது. வெளிநாடுகள்லேருந்து வரவங்களையும் கவனிக்கணும். நன்றிங்க.
தமிழகத்திற்கு தேசிய தலைவர் நட்டா வராரு. கூட்டணி ஆட்சி தொடர்பாகவோ இல்லை கூட்டணி குறித்தோ பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கூட்டணி தொடர்பாக ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சர் அறிவிச்சிட்டாரு. அதனால் அதில் எந்த ஒரு குழப்பமும் யாருக்கும் இல்லை.
விஜய் சீமான் கூட்டணி பேச்சுவார்த்தை,
இல்லை, நீங்க புதுசா நிறைய கட்சிகள் உள்ள வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
நீங்கள் என்டிஏ
அதுக்காக.
விஜய் சீமான்.
வரும்போது ஒவ்வொன்றா சொல்லுவோம் உங்களுக்கு. ம், எங்ககிட்ட வரும்போதெல்லாம் நாங்கள் எப்பெல்லாம் வெளிப்படையாக அறிவிக்கிறோமோ அப்போ அறிவிப்போம்.
இப்போ கோவையில பாஜக அஞ்சு சீட்டுங்கிறாங்க.
இங்கே பாருங்கள், கூட்டணி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைச்சாச்சு. எந்த தொகுதி, எத்தனை தொகுதி, யார் வேட்பாளர்கள் அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் பதிலளிக்க முடியாது. இதை முடிவு செய்ய வேண்டியது தேசிய தலைமை. தேசிய தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கிறது தாங்க எங்கள் கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் இடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கடமை. ஒரு கட்சின்னு அப்படி தானே இருக்கணும்.
சாதிவாரி
என்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கோ கட்சியினுடைய உள்ளரங்களை பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கட்சி ஒரு முடிவெடுத்து விட்டால், தேசிய தலைமை முடிவெடுத்து விட்டால் அந்த முடிவினை அமல்படுத்துவது என்பதுதான் கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர்களுடைய ஒரு பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பது என்னோட கருத்து.
கடைசி கேள்வி மேடம், சாதிவாரி கணக்கெடுப்பு என்னால தான் அறிவிச்சாங்கன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அதாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு இத்தனை நாள் தமிழ்நாட்டில் நீங்கள் நடத்துங்கன்னா அதை நடத்தலை. ஆனால் மத்திய அரசு அறிவிச்சோன்னே நான் போய் உடனே அது என்னால் தான் அப்படின்னு சொல்கிறது, அது யாரோ கஷ்டப்பட்டு குழந்தையை கொண்டு வந்து கொடுத்தா பேர் வைக்கிறதுல என்னங்க கஷ்டம். நன்றிங்க.